உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் நான்காம் ஞாயிறு. இஸ்ராயேல் மக்களிடையே அரசர்கள் ஆண்டு வந்த காலம் முடிவுறும் சமயம் கிமு 609 முதல் 587 வரை. இறுதி கால அரசர்கள் யோயாக்கிம், செதேக்கியா முதலியோர் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாது அவர்கள் திருமுன் தீயன புரிந்து வந்தனர். 2 குறிப்பேடு 36:8-12. இன்றைய வாசகம் இவர்களுடையவும் இஸ்ராயேல் மக்களுடையவும் தீய செயல்களையும் இறைவனின் பரிவிரக்கத்தையும் நம் கண் முன் வைக்கிறது. இஸ்ராயேல் மக்களின் பாவம், காவலனும் சரி, குருக்களும் சரி, குடிமக்களும் சரி, எல்லாருமே தங்களுக்கு துன்ப வேளையிலே கை கொடுத்த தெய்வத்தை மறந்து புற இனத்தாரின் தெய்வங்களை வழிபட்டனர். 36:14. இது மட்டுமன்று, இறைவன் அவர்களிடம் அனுப்பி வைத்த இஸ்ராயேல் மக்களையும் புறக்கணித்தர். 36:14. இவர்களை பற்றி எரேமியா, உங்கள் மூதாதையர் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய நாளிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து என் ஊழியர்களாகிய இறைவாக்கினரை உங்களிடம் அனுப்பியுள்ளேன். அவர்களோ எனக்கு செவி சாய்க்கவில்லை, கவனிக்கவில்லை. முரட்டு பிடிவாதம் கொண்டு தங்கள் மூதாதையரை விட அதிக தீச்செயல் செய்தனர். எரேமியா 7:25-26 என்பார். இஸ்ராயலுக்கு கூறியது நமக்கும் பொருத்தமன்றோ? இறைவனின் அன்பும் இறைவனின் அருளும் பல வழிகளிலே நமக்கு அளிக்கப்பட்டாலும் நாமும் காதிருந்து செவிடர்களாகவும் கண்ணிருந்து குருடர்களாக வளையாத கழுத்தினராக வாழ்வது உண்மையென்றும், தவக்காலம் தீய வழிகளிலிருந்து இறைவனிடம் நாம் திரும்பி வர உகந்த காலம் இல்லையா? இருதலை கொல்லியின் உள்ளெரும்பொத்து நினைப்பிரிந்த விரி தலையேனை விட்டிருதி கண்டாய், வெற்றது கொண்டு பிழையை பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேனை விடுதி கண்டாய் என்று வேண்டி நல்வழி திரும்புவோம். இறைவனின் அன்பு அடிக்கும் கரமே அணைக்கும் கரமாகும் என்பதற்கொப்ப இறைவன் தம் மக்களை அவர்கள் பாவங்களுக்காக தண்டிக்கிறார். கல்தேயர்களின் அரசன் வழி இறை தண்டனை நிறைவேறுகிறது. 36:17-20. எருசலேம் தேவாலயம் சுற்றுப்புறமெங்கும் எருசலேம் தேவாலயம் சுற்றுப்புறங்களும் தீக்கிரையாக்குகின்றன. மக்கள் பலர் எதிரிகளின் வாளால் மடிந்தனர். ஏனையோர் பபிலோனுக்கு அடிமைகளாக கடத்தி செல்லப்பட்டனர். இவை யாவற்றிலும் இறைவன் சீற்றம் வெளிப்படினும் 36:6 அடிப்படையில் இறைவன் தம் மக்கள் மேல் கொண்ட அன்பே இந்த சீற்றத்திற்கு காரணம் என்பதை மறக்க முடியாது. 36:15-16. ஆண்டவர் யார் மேல் அன்பு கூறுகிறாரோ அவரை கண்டித்து திருத்துகிறார். தாம் ஏற்றுக்கொள்ளும் பிள்ளைகள் அனைவரையும் ஒறுக்கிறார். நீதிமொழி 3:11-12, எபிரேயர் 12:5-6 என்பது எத்துணை உண்மை. இனி உதவி எங்கிருந்து எனக்கு வரும்? திருப்பாடல் 121:1 என்று இஸ்ராயலை புலம்ப வைத்து உதவி எனக்கு ஆண்டவரிடமிருந்தே வரும். திருப்பாடல் 121:2 என்று இறைவனே பதிலளித்தல் வழி தாமே துன்பத்திலும் இன்பத்திலும் தம் மக்களோடு இருப்பதை தாமே தம் மக்களோடு இருப்பதாக பாடம் புகட்டுகிறார். மேலும் பாரசீக அரசன் சைரஸ் என்பவன் வழியாக இஸ்ராயலிற்கு விடுதலை பெற்று தருவதும் அன்பிறைவனின் திருவிளையாடலே அன்றி வேறென்ன? இந்த அன்பு இறைவனிடம் இத்தவக்காலத்தில் நமது பாவங்களை எடுத்துச் சொல்லி அழுவோம். அவரிடமிருந்து நம்மை பிரிக்கும் தலையாய பாவங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டிய முயற்சிகள் செய்வோம். புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்து இங்கோர் பொய் நெறிக்கே விலகுகின்றேனை விடுதி கண்டாய் என்று வேண்டி நிற்போம். மண்ணும் மாலை வாழ்த்தினால் பறித்தெறிந்து மண்ணும் மாலை வாழ்த்தினால் பறித்தெழுந்து தீவினைகள் பற்றுதல் பான்மையை என்பதை அறிந்து இறைவனை ஏத்தி நிற்போம். இரண்டாம் வாசகம் எபேசியர் 2:4-10.
பாவிகள் மேல் இறைவன் இரக்கம் காட்டுகிறார். இவ்விரக்கத்தின் வழி நம் அனைவருக்கும் மீட்பு கிடைக்கிறது. இறைவனின் இந்த இரக்க செயலுக்கு நாம் நன்றியுள்ள படைத்தவர்களாக இருக்க வேண்டுமெனில் மீட்பு பெற்றோருக்கு ஏற்ற நற்செயல்கள் புரிபவர்களாக வாழ வேண்டும் என்பது இன்றைய வாசகத்தின் கருத்து. இறைவனின் அருளால் மீட்பு பெற்றுவிட்டோம். ஆனால் மீட்பை வெளிப்படுத்தும் வாழ்வை வாழ வேண்டும். மீட்பு பெற்றுவிட்டோம். இயேசுவின் உயிர்ப்பிலேயும் மகிமையிலேயும் பங்கு பெற்று ஏற்கனவே நாம் விண்ணக குடிமக்களாகிவிட்டோம். அவர் நம் குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வார். அவர் நம் குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்தருளினார். நமக்கு எதிரான ஒப்பந்த விதிகள் பல கொண்ட கடன் பத்திரத்தை அவர் அழித்து விட்டார். அந்த சிலுவையில் வைத்து ஆணி அடித்து அறவே ஒழித்து விட்டார். கொலோசியர் 2:13-14. எனவே இயேசுவோடு நாமும் புது வாழ்வுக்கு உயிர்த்தெழுந்து விட்டோம். இப்புது வாழ்வு நமக்கு கிட்டியது நமது செயல்களால், நமது முயற்சிகளால் அன்று, மாறாக இறை தந்தையின் கருணையால் என்பது உணர வேண்டும். கடவுளின் அளப்பரிய இக்கருணை பழையை கடவுளின் அளப்பரிய இக்கருணை மழையை இரக்கப்பெருக்கு, அன்பு, பேரன்பு, அருள், பரிவு, அருள்வளம், நன்கொடை என்று பல சொற்களால் பவுலடியார் ஈண்டு குறிப்பிடுகிறார். இறைவன் நம்பால் காட்டியுள்ள இந்நன்மை பெருக்கிற்கு நன்றியுள்ளம் படைத்தவர்களாக வாழ்கின்றோமா? புன்புலால் யாக்கை புரை புரை கண்ணிய பொன்னெடுங் கோயிலா புகுந்து என் எலும்பெல்லாம் முறுக்கி எளியாய் ஆண்ட ஈசனை மாசிலா மணியே துன்பமே பிறப்பே இறப்போடு மக்கா தொடக்கலாம் அறுத்த நற்சோதி இன்பமே உனை சிக்கன பிடித்தேன். திருவாசகம். மீட்பு வாழ்வை வாழ்வோம். கிறிஸ்துவின் உயிர்ப்பிலே நாம் பங்கு பெற்றுவிட்டோம் எனில் கிறிஸ்துவின் உயிர்ப்பு வாழ்வை நமதாக்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு உள்ளவற்றை, மேலுலகு சார்ந்தவற்றை பற்றிய எண்ணுங்கள். ஏனெனில் நீங்கள் கிறிஸ்துவோடு இறந்து விட்டீர்கள். உங்கள் வாழ்வு அவரோடு இணைந்து கடவுளிடம் மறைந்திருக்கிறது. கொலோசியர் 3:1-4. இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார். கலாத்தியர் 2:20.
மேலுலகில் உள்ளவற்றை நாடல், கிறிஸ்துவில் வாழ்தல், கிறிஸ்துவோடு கடவுளுக்குள் வாழ்வுதல் என்பவை அனைத்திற்கும் பொருள் அன்பு வாழ்வை வாழ்தல் என்பதாகும். ஏனெனில் அன்பே கடவுள். அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. 1 யோவான் 4:7-10. கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். 1 யோவான் 3:24. எனவே உண்மையான மீட்பு வாழ்வை வாழ்வதென்பது கடவுள் வாழ்வை வாழ்வது, கடவுளின் வாழ்வை வாழ்வதென்பது அன்பு வாழ்வை வாழ்வதாகும். அன்பின் வழியது உயிர்நிலை, அத்தில்லாருக்கு என்பு தோல் போர்த்திய உடம்பு குரல் என்பது என்பதை உணர்ந்து நம் நினைவு, சொல், செயல் அனைத்துமே அன்புமயமே என்று சொல்லக்கூடிய வாழ்வை வாழ்வோமா? அன்பு பணி செய்ய என்னை ஆளாக்கிவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்துமே பராபரமே தாயுமானவர். இத்தவக்காலம் நமக்கு பிறர்பால் அன்பின் காலமாய் அமையுமா? பிறருக்காக நாம் தவம் செய்யும் காலமாய் இருக்குமா? நற்செய்தி யோவான் 3 இறை வாக்கியங்கள் 14-21. பரிசேயரான நிக்கொதேமுவோடு இயேசு நடத்திய உரையாடலின் கடைசி பகுதி இன்றைய வாசகமாய் அமைகிறது. கடவுளின் அளவு கடந்த அன்பு பற்றியும் அந்த அன்புக்கு பதிலாக நாம் காட்ட வேண்டிய நம்பிக்கை பற்றியும், நம்பிக்கை, நம்பிக்கையின்மை இவற்றிற்கு இறைவன் அளிக்கும் தீர்ப்பு பற்றியும் இன்றைய வாசகம் விளக்குகிறது. கடவுள் அன்பு தம்முடைய படைப்பு பராமரிப்பு செயல்களால் அன்றாடம் இறைவன் நம்மை நல்நிலையில் நடத்தி வருகிறார் என்பது ஒருபுறம் இருக்க, நம் எதிர்காலமும் சிறப்பாய் அமைய தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் 3:16. விவிலியத்திலே உயர்ந்த சிறப்புடைய இச்சொற்றொடரிலே நற்செய்தி முழுவதன் கருப்பொருள் அடங்கியுள்ளது எனலாம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்று மனித அன்பை பற்றி கூறிய வள்ளுவர் அளவற்ற இந்த அன்பை பற்றி என்னவெல்லாம் எப்படியெல்லாம் எழுதியிருப்பார் என்று யூகித்து பார்க்க முடியாது. இவ்வன்பை பற்றி பவுலடியார் தம் சொந்த மகன் என்றும் பாராமல் நம் அனைவருக்காகவும் கடவுள் அவரை ஒப்புவித்தார். ரோமையர் 8:32 என்பார்.
கடவுள் சினம் கொள்பவர், தண்டிப்பவர், கொடிய தீர்ப்பளிப்பவர் என்றும், மாறாக கிறிஸ்துவோ அன்புள்ளவர், கனிவிரக்கமுள்ளவர் என்றெல்லாம் நாம் எண்ணுவதும் பிள்ளைகளுக்காக கற்றுக் கொடுப்பதும் எவ்வளவு தவறானது. நமது மீட்பே அவரிடம் இருந்ததல்லவா தொடங்குகிறது. நமது மீட்பே அவரிடம் இருந்தல்லவா தொடங்குகிறது. நம் மீட்பின் பின்னணியில் கொட்டை எழுத்துகளில் எழுதப்பட்டுள்ளது. தம் மகனையே அளிக்கும் அளவுக்கு நம்மேல் கடவுள் அன்பு கூர்ந்தார் என்ற சொற்கள் இல்லையா? இவ்வன்பு பதிலன்பை நாடுகிறது. கடவுளுடைய அன்பு எத்தனையானது என்றால், நான் ஒருவன் மட்டுமே இந்த உலகில் இருப்பது போன்று எண்ணி அவர் என்னை அன்பு செய்கிறார் என்கிறார் அகஸ்தீன். நமது நம்பிக்கை என்பது கொள்கையை சார்ந்தது, நடத்தையை தழுவியது. நம்மை அன்பு செய்த இறைவனுக்கு நம்மையே சரணாக சமர்ப்பிப்பது. இத்தகைய நம்பிக்கை நம் ஒவ்வொருவருடைய செயல்களிலும் வெளிப்பட வேண்டும். எனவே தான் உயிரில்லாத உடல் போல செயல்களில்லாத நம்பிக்கையும் செத்ததே யாக்கோபு 2:26 என்பார். அவர்கள் செயல்கள் தீயனவாய் இருந்தன யோவான் 3:19 என்ற யோவான் குறிப்பிடுவது நம்பிக்கை இல்லாதவர்களின் வாழ்வை பற்றியே. எனவே நற்செயல்கள், பிறர்பால் அன்பு செயல்கள் புரிவதன் மூலம் நம் நம்பிக்கை வாழ்வை நடைமுறைப்படுத்துவோம். இத்தகைய நம்பிக்கை வாழ்வு நாம் வாழும்போது இன்றே இறைவன் நம் வாழ்வுக்கேற்ற பலனை தருகிறார் என்பது திண்ணம். நம்முடைய நற்செயல் தீச்செயல்களுக்கு ஏதோ ஒரு காலத்தில் இறைவன் தீர்ப்பளிப்பார் என்று எண்ணுவது தவறு. நம் ஒவ்வொருவரின் செயலுக்கும் செயலற்ற நிலைக்கும் இன்றே தீர்ப்பு வழங்கப்படுகிறது. அவர் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை. ஆனால் நம்பிக்கை கொள்ளாதோர் ஏற்கனவே தீர்ப்பு பெற்றுவிட்டனர். 3:16 என்பதன் மூலம் நாமே ஒவ்வொரு நாளும் நம்மேல் தீர்ப்பை வரவழைத்துக் கொள்கிறோம் என்பது தெளிவு. இன்று நான் செய்யும் அல்லது செய்யாது விடுக்கும் ஒவ்வொரு செயலும் என்னை தீர்ப்பிடுகின்றது என்று உணர்ந்து செய்பவற்றை திருந்த செய்கின்றேனா? என் செயல்கள் கடவுளோடு ஒன்றித்து செய்தவையாக வெளிப்படுகின்றனவா? 3:21. பொல்லாது செய்து ஒளியை வெறுத்தொதுக்குகின்றேனா? அல்லது நல்லவை செய்து இருளை புறங்காட்ட செய்கிறேனா? நம்பிக்கை என்பது அன்பின் வழி செயலாற்றுவது. கலாத்தியர் 5:6 என்பதை உணர்ந்து இருளை புறங்காட்ட செய்கின்றேனா? நம்பிக்கை என்பது அன்பின் வழியது செயலாற்றுவது. கலாத்தியர் 5:6 என்பதை உணர்ந்து அன்பு செயல்களால் என் நம்பிக்கை வளப்படுத்துகின்றேனா? அன்பின் வழியது உயிர்நிலை அல்லது என்புத்தோல் போர்த்திய உடம்பு குரல் என்பது. ஆண்டவர் இயேசு நம் அனைவருக்கும் நிறைவான ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.